அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தி: வெட்கப்பட வைத்த சென்னை ரசிகர்களுக்கு நன்றி, இந்தியா வீராங்கனை நெகிழ்ச்சி. தென்னாப்பிரிக்கா மகளிர் அணிக்கு எதிரான மூன்று மூன்றாவது டி டுவெண்டி ஆட்டத்தில் இந்திய மகளிர் அணி பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் செவ்வாய்க்கிழமை அபார வெற்றி பெற்றது. முதலில் தென்னாப்பிரிக்கா பதினேழு புள்ளி ஒன்று ஓவர்களில் எண்பத்தி நாலு ரன்களுக்கு பத்து விக்கெட்டுகளையும் பறிகொடுக்க, இந்தியா பத்து புள்ளி ஐந்து ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி எண்பத்தி எட்டு ரன்கள் சேர்த்து வென்றது. இதையடுத்து மூன்று ஆட்டங்கள் கொண்ட தொடர் ஒன் இன்டு ஒன் என சமனில் முடிவடைய கோப்பையை இரு அணிகளும் பகிர்ந்து கொண்டன. இருபத்தி ஓர் வயதான ஸ்ரேயங்கா பாட்டீல் கர்நாடக கர்நாடகத்தை சேர்ந்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆஸ்திரேலியா மகளிர் அணியுடன் ஒரு நாள் போட்டியில் அறிமுகமானவர். மகளிர் கிரிக்கெட்டில் மூன்று போட்டிகளில் மூன்று விக்கெட்டுகளும், மகளிர் டி டுவெண்ட்டியில் பதினோரு போட்டிகளில் பதினான்கு விக்கெட்டுகளும் எடுத்துள்ளார். மகளிர் ஐபிஎல் போட்டியில் ஆர்சிபி அணி கோப்பையை வென்றது. இந்த அணியில் ஸ்ரேயங்கா பாட்டீல் இருந்தார். இறுதிப் போட்டியில் நான்கு விக்கெட்டுகள் எடுத்து அசத்தினார். அப்போதிலிருந்தே ரசிகர்களிடம் பிரபலமாகினார். இது குறித்து வீராங்கனை ஸ்ரேயங்கா பட்டீல் தனது எக்ஸ் தளத்தில் கூறியதாவது: சென்னை ரசிகர்களே, நீங்கள் அற்புதமானவர்கள். போட்டிக்கு நீங்கள் அளித்த ஆதரவு நாங்கள் எதிர்பாராதது. அவ்வளவு பேர் வந்து போட்டியை கண்டதும் ஆதரவளித்ததும் எங்களுக்கு மிகப்பெரிய விஷயம். நான் பந்து வீச வரும்போது அல்லது பெரிய திரையில் என்னை காண்பிக்கும் போதெல்லாம் நீங்கள் கொடுத்த ஆதரவினால் நான் வெட்கமடைந்தேன். அனைத்து அன்புக்கும் எனது நன்றிகள் என்றார்.